Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து Chennakunni iddly podi, அதாவது அந்த dryprawn குட்டி குட்டியாக இருக்கும்ல, அதை வச்சு நம்ம iddly podi எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த Chennakunni அந்த ப்ரானை எடுத்துகிட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கணும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்தெடுத்துக்கணும். இது வந்து இந்த கருவாடெல்லாம் வைப்பாங்கள்ல, அவங்கள்ட்ட கிடைக்கும். இது வந்து 50 ரூபாய்க்கு நான் வாங்கிட்டு வந்தேன் எங்கள் ஊரில். வறுத்தெடுத்ததும் நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு அதில் அந்த காஞ்ச அந்த மீன் குட்டி குட்டியாக அந்த மாதிரிலாம் கிடைக்கும். கொஞ்சம் அதெல்லாம் எடுத்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம புடைச்சோன்னா அதில் இருக்கிற அந்த தூசு அந்த இது எல்லாமே தனியாக வந்துடும். அந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். எனக்கு அந்தளவுக்கு புடைக்கலாம் வராது. அதோட அந்த குட்டி முறை வச்சுருப்பேன்ல, அதில் 2 டைமாக குட்டி குட்டியாக போட்டு எடுத்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். சில டைம் அதில் கல் கூட கிடக்கும். ஏன்னா அவங்க ட்ரை பண்ணுற இடத்துலேருந்து அந்த மாதிரி ஏதாவது இருக்கும், தூசு அந்த மாதிரி காய வைக்கிற இடத்துல. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அது எவ்வளோ அளவு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு மெஷர்மெண்ட்டுக்கு ஏதோ ஒரு கப்போ இல்லை ஏதோ ஒரு பவுலோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு குட்டி டம்ளர் ஒன்று இருக்குது, அதை எடுத்துக்கிட்டு மெஷர்மெண்ட்டுக்கு. இது வந்து இந்த குட்டி கிளாஸால் 2 கிளாஸ் இருக்குது. அதாவது இந்த எறாவோட இந்த காஞ்ச எறா இதோட அளவு எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஈக்குவலான அளவு வந்து நம்ம பொட்டுக்கடலை எடுத்துக்கணும். இப்போ எனக்கு வந்து 2 கிளாஸ் இருக்கா, அதே மாதிரி 2 கிளாஸ் அளவு வந்து நான் பொட்டுக்கடலை எடுத்துக்கிட்டேன்.
பொட்டுக்கடலை எடுத்துக்கிட்டு 2 கிளாஸ் எடுத்துகிட்டு கொஞ்சம் அதை வறுத்து எடுத்துக்கோங்க. வாணலில் போட்டு கொஞ்சம் ஹீட் பண்ணி, ஏன்னா சில டைம் நமுத்து கூட போயிருக்கும். அதனால் அதை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் பொடிக்கு நல்லாயிருக்கும், ஈரப்பதம் இல்லாமல் ரொம்ப நாள் இருக்கும், கெட்டு போகாமல். வறுத்து அதை வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் அதுலேயே காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகா எடுத்துங்க. என்கிட்ட இருக்கிற காஞ்ச மிளகா வந்து ரொம்ப காரம். நான் சட்னிக்கு ஒரு மிளகா தான் வைப்பேன். அதனால் ஒரு 4-5 மிளகா மட்டும் வச்சுக்கிட்டேன். அதுவே காரமாக தான் இருந்துச்சு பொடிக்கு எனக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவைப்படுதோ அந்தளவுக்கு வச்சுக்கோங்க. சில மிளகாலாம் காரமே இருக்காது, 10-15 கூட யூஸ் பண்ணலாம். இது நல்லா காரமாக இருக்குது, அதனால் நான் 5 மிளகா மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதை வறுத்து எடுத்துக்கிட்டு திருப்பி அதிலேயே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம் இருக்குல்ல, அதை கொஞ்சம் அந்த வெடிக்க உள்ள படப்பட்டன அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் அப்புறம் அதையும் எடுத்து வச்சுட்டு மொத்தமாக ஆற வச்சிடுங்க. ஏன் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சிக்குங்க. இடையில திறந்து பார்த்தா அந்த இறா கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா பவுட்ரு ஃபார்மில் இருக்கும் இந்த பொடி. கொஞ்சம் அந்த மாதிரி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த வரேன்.
அவ்வளோதாங்க. நல்லா அரைச்சி எடுத்துட்டு அதை அப்படியே ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க, காற்று போகாத அளவுக்கு. நல்லா ட்ரையாக இருக்கிற ஒரு டப்பாவில் இல்லைன்னா எதுலையாவது நல்லா காற்று போகாத அளவுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சா தான் அந்த ஸ்மெல் எல்லாம் போகாது. அவ்வளோதாங்க, Chennakunni iddly podi ரெடி. இதை வந்து நல்லா சூடான iddly யில் அப்படியே சும்மா தொட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். எண்ணெய்லாம் எதுவும் ஊற்றாமல் அப்படியே ப்ளைனாக வச்சு சாப்பிட்டா. ஆனால் பசங்களுக்கு காரம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மட்டும் நான் எண்ணெய் ஊற்றி தந்திருக்கேன். நான் சாப்பிடும்போது நல்லா சுட சுட iddly யை வச்சு அப்படியே சாப்பிட்டா செமையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பொடி. பெரிய பாப்பாவுமே சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இந்த பொடியை அரைச்சுன்னு சும்மாவே எடுத்து வச்சு நக்கிட்டு இருப்பாள்.
ம்.
இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.